Praise the Lord. இன்றைய மன்னா, உன் வாலிப பிரயாசத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. பிரசங்கி 12:1. வாலிப பிரயாசத்தில் அப்படின்னா என்ன? வாலிப நாட்களில் வாலிப பிள்ளைங்க எவ்வளோ அளவுக்கு கெட்டு போகணுமோ அந்த அளவுக்கு இப்போ சொசைட்டி வந்து அதுங்களை கெடுத்து வச்சுருக்காங்க. பிள்ளைங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்க்குறப்ப சின்ன பையன் அவன் வந்து என்ன அவங்க அம்மா செல்லை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த செல் ஒரு கட்டையை எடுத்து அவங்க அம்மாவை அடிச்சிடுறான். ஒரு மேக்சிமம் 4வது படிக்கிற பையன். அந்த அளவுக்கு ஒரு செல் வந்து பசங்களை அடிக்ட் ஆக்கி வச்சிருக்கு. வாலிப நாட்கள்ல சிருஷ்டிகரை நினைன்னு ஏன் கர்த்தர் சொன்னாரு? அதுக்கு இப்ப ஆதாம் ஏவாளை கர்த்தர் படைக்கிறப்ப ஆதாம் ஏவாள் வந்து குழந்தையா படைக்கல அவங்கள. அவங்கள எப்படி படைச்சாரு? ஒரு வாலிப பிரயாசத்துல தான் படைச்சாரு. அவரு ஒரு களிமண்ணை உருவாக்கி அதுல நாசியில சுவாசத்தை ஊதுனார்ல, அந்த நாசியில சுவாசத்தை ஊதுறப்ப ஆதாம் ஏவாள் ஒரு வாலிப நாட்கள்ல வாலிப பிரயாசத்துல தான் இருந்தாங்க அவங்க. அதே மாதிரி ஏசப்பா வந்து நமக்காக சிலுவையில் அறைய பண்ணிட்டு 33 வருஷம் ஊழியம் செஞ்சு பிதாவின் சித்தத்துக்கு அவர் ஒப்பு கொடுத்த அந்த வயசு வாலிப வயசு 33 வருஷம். அப்ப 33 வருஷம் வாலிப நாட்களை தான் அவரு. அப்ப அந்த வாலிப பிள்ளைங்க மேல அவர் எவ்வளவு அளவுக்கு நேசிக்கிறாரு வாலிப பிள்ளைகளை அப்படின்றதுக்காக தான் இந்த வசனத்தை நான் சொல்றேன். நம்ம வாலிப நாட்கள் வாலிப பிள்ளைங்க மேல ஏசப்பாவுக்கு அதிக பிரியம். அதனாலதான் ஆதாம் ஏவாள் படைக்கிறப்ப அவங்க வாலிபர்களா இருந்தார்கள். அதே மாதிரி ஏசப்பா ஊழியத்துல பிதாவின் சத்தத்துக்கு ஒப்பு கொடுக்குற அந்த ஏஜும் 33 வருஷம். அது வாலிப பிரயாசம் தான். ஏன் 8 வயசுல 10 வயசுல கூட அவர் பிதாவின் சத்தத்துக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஆனா 33 அப்படின்றது வந்து ஒரு வாலிப நாட்கள். அப்ப வாலிப பிள்ளைங்க மேல கர்த்தர் வந்து அந்த அளவுக்கு ஒரு பிரியத்தை வச்சிருக்காரு. வாலிப நாட்கள்ல கர்த்தரை நினைங்க. இப்ப உள்ள ஜென்ரேஷன்ல பிள்ளைங்க தாறுமாறா ஃப்ரீ ஃபயர் அப்படின்ட்டு பிள்ளைங்க அவ்வளோ அடிக்ஷன்ஸ்ல இருக்கு. எல்லாம் A to Z மொபைல்ல எல்லாத்தையும் காட்டிடுறான். என்னென்ன தெரிஞ்சுக்க கூடாத விஷயத்த சிறு பிள்ளைங்க 1 வயசு 2 வயசுலேருந்தே மொபைலை கொடுத்தாதான் சாப்பிடவே செய்யுதுங்க. மொபைல் கொடுத்துட்டு அம்மா வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மொபைல்லையே அடிஷன்ஸ் பண்ணி ஃபுல்லும் பிள்ளைங்க அதுலேயே இருக்காங்க. அப்போ கர்த்தரை நினைங்க, ஏசப்பாவை நினைங்க. அப்போ உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கெட்ட குமாரன் அப்படிதான் அப்பாவோட சொத்தெல்லாம் என்ன பண்ணுவான், வாங்கிட்டு போய் அழிச்சு தூர தேசத்துக்கு போய் பண்ணி தவிடெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு போயிடுவான். பசி அவனுக்கு தாங்கிக்க முடியாது. அவங்க அப்பா வீட்டில் ராஜ மரியாதையா இருக்கும். அவ்வளவும் அழித்து குடிச்சு வெறிச்சு என்னென்ன பண்ணக்கூடாதோ அவ்வளோ காரியங்களையும் பண்ணிட்டு மனம் திரும்பி வரும்போது தன் தகப்பன் ஓடி பிள்ளை ஓடினான்னு சொல்லி பைபிளில் வாசிக்கல, தகப்பன் ஓடி போய் அவனை கட்டி தழுவி ஒரு பெரிய ஆடை அடிச்சு விருந்து வைக்கிறாரு. அது மாதிரிதான் நம்மளை படைத்த பரம தகப்பன் உங்களுக்காக வெயிட் பண்றாரு. என் புள்ள எப்போ வருவான் திருந்தி, என் பிள்ளை எல்லாத்தையும் விட்டுட்டு எப்போ வருவான்னு சொல்லி திருந்தி திருந்தி வருவான்னு சொல்லி காத்துட்டு இருக்காரு பரம தகப்பன். அதனால சீக்கிரம் வந்துருங்க, ஏசப்பாவை தேடி வாங்க. வாலிப பிள்ளைகளை ஏசப்பாவை தேடி வாங்க. அவர் உங்களை உங்க வாழ்க்கையை பொறுப்படுத்திக் கொள்வார். உங்களுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுப்பாரு. பெரிய பெரிய நாட்டை ஆள்றதுக்கு ஒரு அதிகாரமும் உங்களுக்கு இருக்கு. ஏசப்பா அது கொடுக்க வல்லமையுள்ளவர். IAS அதிகாரியாகவும் மிலிட்ரியாகவும் போலீஸாகவும் ஒரு நாட்டை ஆள்றதுக்குரிய தலைமைத்துவத்தையும் ஒரு முதலமைச்சராகவும் உங்களால வாலிப பிள்ளைகளை கர்த்தரால கொண்டு வர முடியும். நீங்க ஏசப்பாவுக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை எல்லாம் முழுவதும் அவர் கரத்துல கொடுங்க. அவர் உங்களை முழுவதும் பாதுகாப்பாரு. உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைப்பாரு. ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கும் ஒரு ஃப்ளைட்டை உருவாக்குறதுக்குரிய திறமையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அவர் எல்லாத்துலயும் உங்களை அதிகப்படுத்துவார். இப்ப வாலிப பிரயாசத்துல கர்த்தருக்கு நீங்க உங்களை கொடுத்தீங்கன்னா அவர் உங்க வாழ்க்கையை முழுவதும் ஆசீர்வதிப்பாரு. இன்னுமா உன் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல என்ன சொல்ல, இன்னுமா என் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல என்ன சொல்ல. ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரம பிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேலையில கர்த்தர் அப்பா இந்த வாலிப நாட்கள்ல வாலிப அப்பா வாலிப பிரயாசத்தை கர்த்தர் உமக்காக கொடுக்கணும் ஏசப்பா. அப்பா யார் யார் உமக்கு கொடுக்காம வாலிப நாட்களை தாறுமாறா செலவு பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் உம்முடைய கரத்துல கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா அப்பா உம்முடைய கரத்துல அவங்க அப்பா அலங்காரமான கிரீடமாவும் இருக்கணும் ஏசப்பா. வாலிப பிள்ளைங்க தாறுமாறா போயிட்டு இருக்க வாலிப பிள்ளைய உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, உன் வாலிப நாட்களை என்னட்ட கொடு, சிருஷ்டிகருக்கு கொடு, உன்னை நான் படைத்தேன், பாதுகாப்பேன், உன்னை உயர்த்துவேன், வழி நடத்துவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. வாலிப பிரயாசத்துல என்னென்ன கெட்ட வழியில போயிட்டு இருக்க, செல்ல பார்த்துட்டு இருக்கியா நாள் ஃபுல்லும், அம்மா அப்பாவுக்கு தெரியாம 2 மணி 3 மணி 4 மணி வரைக்கும் நைட்டு செல்ல பார்த்துட்டு இருக்கியா, உம்மை பார்த்து தான் கர்த்தரோட வார்த்தை வருது. உன்னை வாலிப நாட்களை என்னட்ட கொடு, என்னட்ட கொடுப்பா, என்னட்ட கொடு, நான் உன் வாழ்க்கையை அலங்கரிப்பேன் அப்பா, உன் வாழ்க்கையை நான் அலங்கரிப்பேன். நீ எந்த காரியத்துல நீ கெட்டு போக கூடாது, அதுதான் என்ன நோக்கம். நீ எப்படி கெட்ட குமாரன் போய் கெட்ட குமாரன் மாதிரி கெட்ட வழியில போய் சிகரெட்டு தண்ணி அப்பா என்னென்ன அடிக்ஷன்ஸு அப்பா என்னென்ன வேண்டாத காரியங்கள் அப்பா full and full Free Fire அப்பா செல்லில் என்னென்ன அடிக்ஷன்ஸில் இருக்கியோ A to Z என்னென்ன சீட்டு விளையாண்டுட்டு இருக்கியா, கார்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்கியா, என்னென்ன காரியம் செய்கிற, வேண்டாத காரியத்தை என்ன செய்கிற, ஏசப்பாவுக்கு விரோதமாக நீ என்ன செய்கிற, உன் மனசு இப்ப கேளு. அப்பா கர்த்தர் உன்கிட்ட பேசுறாரு, அப்பா உன்கிட்ட பேசுறாரு, கேட்குறவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுறாரு. வாலிப பிள்ளையே உங்ககிட்ட தான் பேசுறாரு கர்த்தர். அப்பா இந்த நேரத்துல எல்லாத்தையும் என்னட்ட கொடுப்பா, என்னட்ட கொடு. எப்படி மனம் திரும்பி அந்த கெட்ட குமாரன் வந்தானோ அப்பா ஓடி போய் அந்த தகப்பன் அவனை கட்டி பிடித்து தழுவி அப்பா அவனை முத்தம் கொடுத்து அவனுக்கு பெரிய விருந்து பண்றாரு. அதே மாதிரி பரமபிதா, படைத்த பரமபிதா உமக்காக காத்துட்டு இருக்காரு. வாலிப பிள்ளையே வா, கர்த்தர்ட்ட வா, கர்த்தர்ட்ட வா, எல்லாத்தையும் கர்த்தர்ட்ட சரண்டர் பண்ணு. உன் பாவத்தை அறிக்கையிடு, செய்த தவறுகளை உணரு. எல்லாத்தையும் உணர்ந்து என்னென்ன வேண்டாத காரியம் செய்றியோ, என்னென்ன கெட்ட பழக்கத்துக்கு போறியோ எல்லாத்தையும் விட்டுட்டு மனம் திரும்பி வா. ஏசப்பா உன்னை ஏத்துக்கிறாரு. அன்னைக்கு எப்படி அன்னை கெட்ட குமாரன் வரதை பார்த்து, தூரத்துல வரதை பார்த்து ஓடி போய் கட்டி தழுவுனாரோ அதே மாதிரி ஏசப்பா உனக்காக காத்துட்டு இருக்காரு. உன் வாழ்க்கையை கொடுப்பா, உன்னை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போவாருப்பா. உன் வாழ்க்கையை முழுவதும் பொறுப்பெடுத்துக்குவாருப்பா. உன் வாழ்க்கையில நீ என்னென்ன உயர்வு எட்ட முடியாத ஒரு உயர்வுக்கு கொண்டு போறதுக்கு என் ஏசப்பா பெரிய வல்லமையுள்ளவர். உலகத்தை படைத்த அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் உனக்காக வெயிட் பண்றாரு. உன் தாய் தகப்பனை ஏமாத்தி என்னென்ன காரியங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கியோ இன்னைக்கு மன திரும்பு, இன்னைக்கு ஒப்பு கொடு. இன்னைக்கே அந்த நாள், இன்னைக்கே ரட்சிப்பின் நாள், இன்னைக்கே ரட்சணிய நாள். இன்னைக்கு ஒப்பு கொடு, உன் வாழ்க்கையை கொடு ஏசப்பாட்ட. அதை அவர் அலங்கரிப்பாரு. அலங்காரமான கிரீடத்தை உன் தலையில வைப்பாரு. யாருக்குமே எட்ட முடியாத உயரத்துக்கு உன் குடும்ப சூழ்நிலையில அப்பா எல்லா சூழ்நிலையிலையும் ஏசப்பாவை நீ பிடிச்சீன்னா உன் குடும்பத்தின் மத்தியில உன்னை உயர்த்துவாரு. ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை உனக்கு கொடுப்பாரு. கை நிறைய சம்பாதிக்கிற திறமையும் ஞானத்தையும் உனக்கு கொடுப்பாரு. சாலமோனுக்கு இல்லா கொடுத்த ஞானத்தை உனக்கு கொடுப்பாரு. உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க, கேட்டு ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகளை தொடுங்க ஏசப்பா, தொட்டு ஆசீர்வதிங்க. மனம் திரும்புறதுக்கு உதவி செய்யுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.